அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழகத்தின் மையப்பகுதியாக விளங்குவது திருச்சி. மாநகரின் வரலாற்று சின்னமாக மட்டுமல்ல, வயது முதிர்ந்த மூத்த மலை என்ற பெருமையையும் பெற்றதுதான் மலைக்கோட்டை. நீலகிரி, கொடைக்கானல் என்று எத்தனையோ மலை தொடர்ச்சிகள் இருக்கின்றன. ஆனால் சமவெளி பகுதியில் தனியாக இருப்பது மலைக்கோட்டை மட்டுமே. திரிசிரன் என்ற 3 தலைகளை கொண்ட அசுரன் ஒருவன் இந்த மலையில் தவம் இருந்து இறைவனை வழிபட்டு முக்தி அடைந்ததால் திரிசிரபுரம் என்று பெயர் பெற்று நாளடைவில் திருச்சிராப்பள்ளி என்று பெயர் அமைந்தது. இமயமலை தொடரின் வயதோ 4 கோடி ஆண்டுகள் தானாம். ஆனால் திருச்சி மலைக்கோட்டையின் வயதோ 230 கோடி ஆண்டுகள் என்று புவியியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். மலைக்கோட்டையின் பிரதான மூர்த்தியாக தாயுமான சுவாமி என்று அழைக்கப்படும் சிவன் இருக்கிறார். மலை உச்சியில் உச்சி பிள்ளையார் என்றும் அடிவாரத்தில் மாணிக்க விநாயகர் என்று பிள்ளையார் இருக்கிறார். மலையின் உயரம் 273 அடி, படிகளோ 417. ஏறி சென்றால்தான் உச்சி பிள்ளையாரை தரிசிக்க முடியும். மலைக்கோட்டை ஒரு ஆன்மீக தலம். சுற்றுலா பயணிகளின் பட்டியலில் முதல் இடத்தை பெற்றிருக்கிறது. காவிரியின் ஓரத்திலும் தமிழகத்தின் மையத்திலும் அமைந்துள்ள திருச்சி நகரின் நடுவில் உள்ளது மலைக்கோட்டை. இம்மலையின் உச்சியில் நின்று சுற்றிலும் 40 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான பழமை வாய்ந்த ஆலயங்கள் மட்டுமே 136. அதனால்தான் திருச்சியை கோவில்களின் நகரம் என்கிறோம். இங்கிருந்து அகிலாண்டேஸ்வரி உடனுரை ஜம்புகேஸ்வரர் திருவானைக்கா பாடல் பெற்ற தலம் 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இக்கோவிலின் சுற்றுச்சுவரான திருநீற்றான் மதில் இறைவனே சித்தராக வந்து கட்டியதாகும். இம்மதிலின் உயரம் 32 அடி, நீளம் 8000 அடி. அடுத்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயம் 108 திவ்ய ஸ்தலங்களில் முதல் ஸ்தலமாக விளங்கும் சிறப்பு பெற்றது. இவ்வாலயத்தின் பரப்பளவோ 156 ஏக்கர், 7 பிரகாரங்களையும் 236 அடி உயர ராஜகோபுரத்தையும் கொண்டது. ஸ்ரீரங்கத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் சமயபுரம் மகாமாரியம்மன் கோவில், அருகில் ஆதிமாரியம்மன் கோவிலும் கவி காளிதாசர் வழிபட்ட உஜ்ஜயினி மகாகாளி கோவிலும் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அருகிலேயே 1 கிலோமீட்டர் தொலைவில் போஜேஸ்வரர் கோவிலும் முக்தீஸ்வரர் திருக்கோயிலும் உள்ளது. இங்கிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கும் சக்தி வாய்ந்த பிரம்மாவுக்கென்று தனியாக சிறப்பான ஆலயம் திருப்பட்டூர், பெரம்பலூர் அருகில்.
திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமே திறக்கப்படும் சக்தி வாய்ந்த சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஆலயம். திருச்சி டோல்கேட் அருகே பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் ஓரிடத்தில் பெற்றுள்ள உத்தமர் கோயில். இங்கிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் குணசீலம் என்னும் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயம். திருப்பதி செல்ல இயலாதவர்கள் இவரை வழிபட்டால் திருப்பதி சென்றதற்கு நிகரான பலன். இங்கிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அருணகிரிநாதரும் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளும் துதிக்கப்பட்ட வயலூர் முருகன் ஆலயம். துறையூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள திருவெள்ளரை பெருமாள் கோயில். அருகிலேயே திருப்பஞ்சலி என்னும் சிவன் ஸ்தலம். 30 கிலோமீட்டர் தொலைவில் விராலிமலை முருகன் ஆலயம். அனைவருக்கும் அமைதியை வழங்கும் எறும்பீஸ்வரர் ஆலயம் திருவரம்பூரில். செட்டிக்குளம் முருகன் கோவில் மலை மீது அமைந்துள்ளது. இப்போது சொல்லுங்கள், திருச்சி கோவில் நகரம் என்பது உண்மைதானே? மீண்டும் சந்திப்போம். நன்றி.